Hello friends, welcome to Shan's rangoli kolangal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 5 டாட்ஸில் ஒரு சின்ன star kolam தான். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ஸ்பெஷல், சரிங்களா? இது வந்து 5 புள்ளி வச்சுக்கோங்க, சந்து புள்ளி 3ல் நிறுத்திக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ஈஸியானது, ஈஸி மெத்தடில் தான் போட்டிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கே புரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஈஸியாக தான் இருக்கும். ஓரளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் எடிட் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் கோலம் நல்லா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? வேறு என்ன, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியூஸு போகிற அளவுக்கு எனக்கு சப்ஸ்கிரைப் ஏற மாட்டேங்குது. ஒரு ஒரு வீடியோலையும் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு மியூசிக்லாம் ஆட் பண்ணி போட்டிருந்தேன், பட் அது ஒர்க் அவுட் ஆகலை, எனக்கு வியூஸே போகலை. இப்போ டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கேன். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கோலம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கோலமே போட தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி போட வைங்க. அவங்களுக்கு கோலம் போடுற இன்ட்ரெஸ்ட்டை உருவாக்குங்க, ஓகேங்களா? வேறு வீடியோவில் சந்திக்கலாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ நல்லா இருந்ததுன்னா தயவுசெய்து கமெண்ட்ல சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். வேறு என்ன சொல்கிறது, வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலை பார்த்து கிளிக் பண்ணி வந்து என் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்கள் ஆதரவே எனக்கு தாங்க. Thank you. நன்றி, வணக்கம்.